வேலூரில் நடக்கிற விதை திருவிழாவில் டிராகன் ஃப்ரூட் கட்டிங்கும் கோவக்காய் கட்டிங்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிராகன் ஃப்ரூட் கட்டிங்கும் கோவக்காய் கட்டிங்கும் வேலூர் திருவிழாவுக்கு முன்னாடியே வந்துட்டு அதுக்கு முன்னாடி நாள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு காலையில் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பேக் பண்ணிட்டேன். இப்போது இந்த டிராகன் ஃப்ரூட் கட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். வாங்கினவங்க எப்படி நடணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. வாங்காதவங்களுக்கு அடுத்த முறை கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் ஏற்கனவே கோவக்காய் கட்டிங் ரீசெண்டாக தான் கொரியரில் எல்லாருக்குமே அமுச்சு வச்சேன். நிறைய பேர் இன்னும் வேணும்னு கேட்குறீங்க. சரி ஓகே பரவாயில்ல, திருப்பியும் வந்துட்டு நான் ரெடி பண்ணி கொடுக்க பார்க்குறேன். இப்போ டிராகன் ஃப்ரூட் கட்டிங் வாங்கினவங்க எப்படி நடணும்னு தெரியாதவங்க பார்த்துக்குங்க. தெரிஞ்சவங்க ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த முள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு மேல் நோக்கி இருக்கும். அதை மேலே வர்ற மாதிரி நம்ம நடணும். இப் இந்த பொசிஷனில் தான் நடணும். திருப்பி நட்டிங்க அப்படின்னாக்கா வேர் வந்து வராது. அதனால் கரெக்டாக பார்த்து நம்ம வந்து நடணும். ரொம்ப மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி வேணாம், கொஞ்சம் ஒரு கால் பாகம் மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோங்க. போன் மீல் அல்லது ராக் பேஸ்ட் பெட் கலந்து நீங்கள் மண்கலவை ரெடி பண்ணி வச்சிங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு தோராயமாக ஒம்பதுலேருந்து பத்து பன்னெண்டு மாதத்துக்குள்ளார இது வந்துட்டு உங்களுக்கு ட்ராகன் ஃப்ரூட் வர ஆரம்பிச்சிடும். அதிக அளவு தண்ணீர் ஊற்றாதீங்க. அடுத்தது கோவக்காய் கட்டிங் வாங்கினவங்க இந்த பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு கீழே இருக்கிற மாதிரி, அந்த மேடாக இருக்கிறது மேலே இருக்கிற மாதிரி நடணும். இந்த பொசிஷனில் தான் நடணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு துளிர் வரும். ஒரு ரெண்டு கன்று இருக்கிற மாதிரி தான் நான் கொடுத்துருப்பேன். அதனால் கண்டிப்பாக எல்லாமே வந்து ஓகே ஆகிடும். இதுக்கும் வந்துட்டு அதிக அளவு தண்ணி விடாதீங்க. இப்போ இந்த கட்டிங்கை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு நூக்ரா பெருங்காயம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்டால் இருபத்தி ரெண்டாவது கடை அந்த நம்பரு அவர்கிட்ட கொடுத்து வரவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டேன். கொடுத்த உடனே ஒருத்தர் வந்திருந்தார். சரி அவரையே கொடுக்க சொல்லி அதை ஒரு வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் வரவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். அடுத்தது அந்த விதை திருவிழாவில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். போன உடனே என்ட்ரன்ஸில் போன வருஷம் வச்ச மாதிரி தான் ஒரு பெரிய மரத்தடியில் நம்மாழ்வார் ஐயா ஃபோட்டோவை போட்டு நிறைய காய்கறிகள் வச்சு படையல் போட்டிருந்தாங்க. இது ஃபோட்டோ எடுக்கிறதுனே தனியாக ஸ்பெஷலாகவே செஞ்சுருந்தாங்க, நல்லாவே இருந்தது. அடுத்தது கருத்தரங்கு சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் நிறைய வல்லுநர்கள் வந்து பேசினாங்க. இயற்கை விவசாயம், விதைகளை எப்படி சேகரிக்கலாம், வாழ்வியல் முறை எப்படி, உணவு முறை எப்படி, இதை பற்றி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. சூப்பராகவே இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா எட்நூறுக்கு மேற்பட்ட மரபு ரக காய்கறிகள் மற்றும் கிழங்கு வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டு வச்சுருந்தாங்க. இதில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி தான் நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. அது எல்லாமே வந்து பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதோடைய விதைகள் வேணும்னா அங்கே பக்கத்துலேயே வந்துட்டு கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆனால் தக்காளி விதைகள் மட்டும்தான் கிடைச்சிது. மற்றது ஒரு சில விதைகள்லாம் இன்னும் எடுத்து தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
என்னுடைய கருத்து என்னென்னா, இதை காட்சிப்படுத்தப்படுறாங்க பார்த்தீங்களா, அப்போவே வந்துட்டு இதனுடைய விதைகளையும் நம்ம வந்து விற்பனைக்கு பண்ணணும். அதெல்லாம் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் போய் சேருது தெரிஞ்சவங்களுக்கு. இதே போல் பொதுமக்களுக்கும் இந்த விதைகள் எல்லாருக்குமே கிடைக்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நிறைய ரகங்கள். அப்போ மக்கள் வந்துட்டு இந்த எவ்வளோ மக்கள் வராங்க, இப்போ இதை வந்துட்டு வாங்கி அவங்களும் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு பரவலாக்கம் பண்ணலாம். அது ஒரு வழிகாட்டியாக இருக்கும். நீங்கள் மட்டும் பண்ணாமல் எல்லாருமே பண்ணுற மாதிரி பண்ணணும். ஓகே, இப்போது நிறைய வெரைட்டி தக்காளி அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாத்தையுமே பார்த்துக்குங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியல அந்தளவுக்கு. அடுத்தது தக்காளி முடிஞ்ச உடனே கத்தரி. கத்தரியில் நிறைய ரகம் இருக்குது. ஒரு சில கத்தரி மட்டும் நமக்கு தெரியல, அதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல் கத்தரி. மற்றது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். அதையும் வந்துட்டு காட்சிப்படுத்தப்பட்டு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நம்மளுடைய மரபு ரகங்கள், நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ரகங்கள். ஆனால் நம்ம மண்ணுக்கு எது வரும்னு பார்த்து அதை விளைய வச்சு சாப்பிடும்போது அதோடைய டேஸ்ட்டு வந்து மாறாமல் இருக்கும். மற்ற ரகங்கள், மற்ற மண்ணில் விளையிற ரகங்களை எடுத்துகிட்டு வந்து நம்ம வைக்கும்போது டேஸ்ட்டு வந்து கண்டிப்பாக மாறும். உங்கள் மண்ணுக்கு எது சிறப்பு அதை பார்த்து நீங்கள் வந்து வாங்கி வச்சு வளர்த்தீங்கனாக்கா நல்லாயிருக்கும். அடுத்தது கத்தரி முடிஞ்ச உடனே மிளகாயில் மிளகாயில் எவ்வளோ ரகங்கள் இருக்குது. இதில் நெய் மிளகாலாம் வச்சுருந்தாங்க, அதோடைய விதைகள்லாம் கிடைக்கல, விதைகள்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கொடி வகைகளில் பார்த்தீங்கன்னாக்கா சுரைக்காயிலே வந்துட்டு ரொம்ப நீளமான பாம்பு சுரையெலாம் இருக்குது. இந்த சுரையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். இது பாம்பு சுரைன்னு சொல்கிறாங்க. ஆள் உயர சுரை, குண்டு சுரை, எட்டு வடிவு சுரை, இதே போல் நிறைய வெரைட்டி. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கவே மாட்டோம். அதே போல் பூசணி, மஞ்சள் பூசணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் எவ்வளோ ரகங்கள் பாருங்கள். இதெல்லாமே பார்த்துக்குங்க. நீளமாகவும் இருக்குது, குண்டாகவும் இருக்குது, ரொம்ப பெரிய சைஸ்லேயும் இருக்குது. இதெல்லாமே ஒரே இடத்துல விளையிறதில்ல, அங்கங்கே தனித்தனியாக விளைய வச்சு அது எல்லாத்தையுமே ஒரே இடத்துல எடுத்துகிட்டு வந்து நம்ம காட்சிப்படுத்துகிறாங்க. அதுதான். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா புடலங்காய், பீர்க்கன்னா இருக்குது பார்த்திங்களா, அதில் என்னென்ன வெரைட்டிலாம் இருக்குது அது எல்லாமே நேமோடையவே வந்து வச்சுருக்காங்க. இந்த புடலையிலே பார்த்திங்கனாக்கா பாம்பு புடலைலாம் ரொம்ப நீளமாக இருக்குது. இந்த பீர்க்கன் பார்த்திங்கனாக்கா அந்த மெழுகு பீர்க்கன்லாம் ரொம்ப நீளமாக ஆள் உயர அளவுக்கு வரக்கூடிய நீ நீளமாக இருக்குது. அடுத்தது வெண்டை, வெண்டை, கொத்தவரை, அந்த கொடி ரகங்கள்லாம் இருக்குது பார்த்திங்களா, தம்பட்டை அவரை, சிறகு அவரை, இதெல்லாமே வந்து அவரையில் என்னென்ன ரகங்கள் இருக்குது அதையும் வந்துட்டு காட்சிப்படுத்தப்பட்டு வச்சுருந்தாங்க. அதை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இவ்வளோ ரகங்கள் இருக்குது. நம்மலாம் வந்து ஒரு சில ரகங்களை மட்டும்தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். இதெல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது தான்.
இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அடுத்தது கிழங்கு வகைகள், அடியில் இருக்கக்கூடிய கிழங்கு வகைகள், மஞ்சள், இஞ்சி, மரவள்ளி கிழங்கு, ஆரோரூட் கிழங்கு, இதே போல் வெங்காயத்துலேருந்து எல்லாமே வந்துட்டு கிழங்கு. இப்போ நம்ம காய்கறிகள்லாம் பார்த்துட்டோம். அடுத்தது இப்போ கிழங்குகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா வெற்றிலை வள்ளி கிழங்கு. இதெல்லாம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு கொடியிலேயே வந்தது. இதெல்லாம் மண் நல்லா பதப்படுத்தி வச்சு நம்ம வச்சுனாக்கா இந்த அளவுக்கு வந்து பெருசாக வரும். கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் இந்த அளவுக்குலாம் வர்றது கஷ்டம்தான். ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வச்சிங்கனாக்கா ஓரளவுக்கு கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் மண்ணில் விளையிறது தான். அந்தளவுக்கு மண்ணை வந்து பதப்படுத்தணும். கிழங்குகள் இவ்வளோ ரகங்கள் இருக்குது பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஓகே, ஓரளவு நான் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் போய் பார்த்தேன், அங்கே கட்டிங் வந்து பாதி காலி ஆயிடுச்சு. மீதி வரவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிவிட்டு நான் கிளம்பிட்டேன். நிறைய பேர் வந்து கட்டிங் கேட்குறீங்க. நான் ஷேர் பண்ணும்போது வாங்கிக்கிங்க முடிஞ்ச வரை. இப்போ தான் ரீசெண்டாக கோவக்காய் கட்டிங் வந்துட்டு கொரியரில் அமுச்சு வச்சுருந்தேன். நிறைய பேர் அதை மிஸ் பண்ணிட்டீங்க. ஓகே, வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். நாட்டு விதைகளை எல்லாருக்குமே வந்து பரவலாக்கம் பண்ணணும், அதுதான் என்னுடைய நோக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.